இது என்னது? ஏ. இது?
B.
B. இது?
இதா?
ஆ.
C.
ஆ. இது?
இதா?
ம். இது? டி.
D.
ம். இது? இ.
E.
இது? எஃப்.
F.
ம். இது?
தெரியல.
ஜி.
G.
ம்.
G. அடுத்து.
இரு. இது? இது?
நான் சொன்னேன்.
சரி, இது என்னன்னு சொல்லு. ஹெச்.
H.
ம். இது?
இதா?
ஆ? ட்ரெயினா? ட்ரெயின்லாம் இல்லை. என்னது?
H.
ஐ.
I.
இது?
இதா?
ம். ஜே.
J.
ம்.
J.
இரு, பண்ணுவோம், இரு. காலெடு. இது?
இதா?
ம்.
தெரியல.
கே.
K.
ம். இது?
நான் சொல்றேன்.
இது சொல்லு என்னன்னு.
தெரியல.
எல்.
L. இதை தாண்டி போகணும். இதை தாண்டி போய் அந்த போடணும்.
இது என்ன சொல்லு?
அச்சோ.
இது என்ன சொல்லு?
ஓ.
இது என்ன சொல்லு?
தோல்.
எம்.
ஏ B.
சொல்லு, எம்.
M.
ம். இது?
M.
இது என்.
N.
ம்.
இது
நான் சொல்லாதே.
சொல்லு.
சொல்லாதே.
ஓ ஓ ஓ. அப்போ நான் போகிறேன்.
வேணாம்.
அப்போ ஓ சொல்லு.
நான் ஓடு அது.
ம். ஓ.
ஓ.
ஓ. ம்.
அந்த தோல் அப்படி இருந்துடும். அந்த தோல் அப்படி இருந்துடும். ஏ.
இது?
ஏ.
ஏ அது.
குத்தி வைக்கணும்.
பி. பி பி சொல்லு. அப்போ நான் போகிறேன்.
பி.
இது?
எது?
இது?
C.
Q.
Q Q Q Q Q.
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 Q சொல்லு.
Q Q Q.
அடுத்து இது என்ன சொல்லு? இது என்ன சொல்லு? சொல்லு. ஆர்.
R R R R.
இரு வாரேன், இரு வாரேன். ஏ இது என்ன சொல்லு? அப்போ நான் போகிறேன். இது என்னன்னு சொல்லு அப்போ. எஸ் எஸ் எஸ். இது என்ன சொல்லு? இது என்ன சொல்லு? டி. முடிய போகுது. இது என்ன சொல்லு? யூ.
You.
இது என்ன சொல்லு?
தெரியல.
வி.
வி. ஏ ஏ.
ம்.
ஏ.
இரு, இதில் முடிச்சிடுவோம். முடிய போகுதுல்ல.
ஓடி ஓடி.
ம்.
வந்துட்டேன்.
இது என்ன சொல்லு?
என்.
இங்கிட்டு வா. எம் இல்லை, இந்த பக்கம் வந்து பாரு. டபுள்யூ.
டபிள்யூ.
ம்.
இது என்ன சொல்லு?
அது தெரியாது.
சொல்லு என்னன்னு.
தெரியல.
எக்ஸ்.
எஸ்.
எக்ஸ்.
எஸ்.
சரி.
உடைந்துச்சே.
இது என்ன சொல்லு?
இது C.
Y.
D.
Y Y Y. T இல்லை, ஒய். அடுத்து முடிய போகுது, முடிய போகுது. இது என்ன சொல்லு? இது என்ன சொல்லு? இது என்ன சொல்லு? இங்கே வா, இங்கே வா. நான் போகிறேன், நான் போகிறேன்.
வேணும் வேணும்.
இது என்னன்னு சொல்ல, முடிய போகுது லாஸ்ட்டு. என்ன? இசட்டு. கொஞ்ச நேரம் சொல்ல தெரியாது, அப்புறம் கடுப்பாயிரும், போர் அடிச்சிரும். பாப்பா.
பாப்பா.
நீ பாப்பா.
நீ பாப்பா.
நீ பாப்பா, நான் எந்திரிச்சு போகிறேன்.
வேணாம்.